மக்கள் வெற்றி கழகம் விஜய் அவர்கள் ஆரம்பிக்கிற ஆரம்பிச்சிருக்கிற கட்சியோட பேர். ஏ என்னென்னவோ குறை சொல்லிட்டாங்க அந்த கட்சி அவர் ஆரம்பித்ததுக்கு. ட்விட்டரில் ஆரம்பித்தார், மக்களை கூட்டி ஆரம்பிக்கலை, தைப்பூசத்தன்னைக்கு ஆரம்பிச்சிருக்காரு, அதை சொல்லலை, அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்காங்க சன் டிவியில். நாஞ்சில் சம்பத்திட்ட போய் கேட்குறாங்க. எனக்கு திட்டுவார் மனுஷன் பார்த்தா, விஜய் ஆரம்பித்ததுக்கு நான் சந்தோஷம், நான் வாழ்த்துறேன்னு சொல்லிட்டு அந்த இக்கனா போடணும், மக்கள் வெற்றிக்கு வெற்றிக்கு பக்கத்தில் இக்கனா போடணும், போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டாரு. முடிஞ்சு போச்சு. இவங்களுக்கு மூஞ்சில் ஈ ஆடலை, இவனை போய் கூப்பிட்டோமேன்னு நினச்சிக்கிட்டாங்க. இங்கே இந்த அடிப்படிக்க இருக்காங்களே யூடியூப் ரூட்டர்ஸ், அவங்க உக்காந்துட்டு இக்கனா போடலை அப்படின்னு உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க யாரையாவது ஒழுங்காக பேர் சொல்லியிருக்காங்களா? ஆடுங்கிறாங்க, சீமாருங்கிறாங்க, என்னென்ன பேச முடியுமோ, எவ்வளோ மோசமாக ஒருத்தனை காலி பண்ண முடியுமோ பண்ணிகிட்டு இருக்கானுங்க. இவன்லாம் எதுக்கு இதை பற்றி பேசுகிறானுங்க? இக்கனா போட்டால் என்ன, போடாட்டி என்னடா உங்களுக்கு? சொல்ல வேண்டியவங்க சொல்லிடுவாங்க, மாற்ற வேண்டியவங்க மாற்றிக்கிடுவாங்க. இன்னும் கட்சி பதிவு பண்ணலை, பதிவு பண்ணும்போது எல்லாம் கரெக்ட் பண்ணிடுவாங்க. சொன்ன வரைக்கும் நன்றி. விளக்கெண்ணைகளை வேலையே இல்லாமல் இப்போ விஜய் பின்னாடி தெரியும். நிறையா சீமா பக்கம் நிறைய பிரச்சனை இருக்கே, அதெல்லாம் என்னென்னு பார்க்க மாட்டீங்களா? ரைடெல்லாம் முடிஞ்சு போச்சா? ஆ இன்னும் பாருங்கள், கொஞ்ச நாளைக்கு விஜய் வச்சு ஓடிடும். தலைமை என்ன சொல்லுதோ, உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்கிறாரோ அதை வச்சு தான் இவங்க பேசுவானுங்க. இவங்களுக்கு தனியாக நாக்கே கிடையாது. நன்னாரி பேர் கேளு, என்னது, ஐயோ அவர் பேர் வரமாட்டேங்குதே, மா மா இது கம்யூனிஸ்ட்டு காரல் மார்க்ஸ், அவர் போட்டால் வச்சுக்கிருவாங்க, பெரியார் போட்டால் வச்சுக்கிருவாங்க, அம்பேத்கர் போட்டால் வச்சுருவாங்க. ஆனால் சொல்கிறது ஃபுல்லாக நம்ம உதயநிதி சாரு, ஸ்டாலின் சாரு என்ன சொல்கிறாரோ அதை தான் கேட்பாங்க. அங்கேருந்து ஒரு இப்போ நோட்டீஸ் வந்துடும், வாட்ஸ்அப்பில் இவங்களுக்கு மெசேஜ் வந்துடும், இன்றைக்கி இந்த டாப்பிக்கில் பேசுங்கன்னா உடனே அந்த டாப்பிக்கில் பேச ஆரம்பிச்சிருவாங்க. பன்னாட பயல்கள்.
திமுக கட்சிக்கு தலைவராக இருக்கவும், திமுக கட்சியிலேருந்து முதலமைச்சராக இருக்கிறவும் பல பேர் தகுதியாக இருந்தும் அந்த கட்சியை ஆட்டையை போட்டவர் நம்ம தலைவர். அவர் ஆட்டையை போட்டது இல்லாமல் அதுக்கப்புறம் அவர் பையன் வந்து முதலமைச்சராக இருக்கார். நான் அடுத்து அவர் பையனே முதலமைச்சராக்கிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க. இது அப்படி இல்லை இல்லைங்க. எம்ஜிஆர் அவர் சொந்தமாக ஆரம்பித்தார், விஜயகாந்த் அவரே ஆரம்பித்தார், இப்போ விஜய் அவரே சொந்தமாக ஆரம்பிச்சிருக்காரு. அதனால் நீங்கள் ஐம்புலனையும் அடக்கி கொண்டு அமைதி காக்கவும்.